வணக்கம் தல. நல்லா இருக்கியா? கொஞ்ச நாளா நான் ஏரியாவுக்குள்ள இல்லை, களி உங்க ஆட்டமா இருக்கு.
நீங்க இல்லாம ஏரியா ஏரியா மாதிரியே இல்லை தலை.
ஹலோ, என்ன சுரேஷ்,
எங்க போனீங்க
என்ன தலை நல்லா இருக்கல தலை?
உனக்கு நல்லா இருக்கியா?
நல்லா இருக்கேன் தலை, நல்லா இருக்கேன் தலை.
ஏ மச்சான், சுரேஷ் மச்சான், என்ன மாப்பிள்ள நல்லா இருக்கியாடா? என்னடா பிள்ளைய வச்சு தொழில் பண்றியா?
தலை? இங்க வாங்க வாங்க, அந்த சீரட்டை பற்ற வச்சு விட்றேன்.
யாரா இந்த குட்டி? எதுக்கு வேணாம் போயா, நாங்க என்ன லூசா?
அல்ல நீங்க வாங்க, நான் பற்ற வச்சு விட்றேன். ஏன்
ரவுடிக்கு என்ன மூஞ்சி முறை அடிபட்டுருக்கா? இந்த பக்கம் காயமா இருக்கு, குப்புற விழுந்திருக்காப்லையா?
ஏய் சரி, பதினஞ்சு நாளா வச்சிருக்கேன் இந்த சிகரெட்டை. பத்த வச்சா தீர்ந்து போகணும்னு எனக்கு தெரியாதா?
சோத்துக்கே இல்லை நீ ரவுடி. ஏ வாங்கிடு, அடிச்சு புரிய அடிச்சு.
ஓவா, என்னடா மட்டு மரியாதை இல்லாம? டே துற சொல்லி வையு, ஏரியாக்குள்ள ஒரு மாதிரி ஆகி போற.
நான் நான் பேசுறேன் நான் பேசுறேன். அம்மா டேய், பெரிய பெரியவளுக்கு பெரியவளுக்கு மரியாதை கொடுக்கணும் தெரியுமா?
அப்பா யாருப்பா பெரியவங்க? பெரியவங்க யாராவது வந்தாங்கன்னா நான் மரியாதை கொடுங்க.
டேய் அவர் அவர் யார்?
உங்க புள்ள நான் மரியாதை கொடுக்காம இருக்கமா?
இந்த ஏரியாவில் பெரிய ஆளுமா?
அப்பா ஏரியால அந்த ஆள் பெரிய ஆள் மரியாதை இல்லை.
சரி சத்தமா பேசாத.
என்னப்பா அந்த லொப்பத்தனமா பின்னாடி வந்த
ஐயா இந்த இங்கே கையெல்லாம் போகக்கூடாது.
அப்பா செவனே இருக்க சொல்லுங்க.
தலை நான் பேசுறேன் நான் பேசுறேன் தலை, கொஞ்சம் பொறுமையா இருங்க.
ஆமா அடிச்சு மூஞ்சி மோலாம் பேத்து புரியும் பேத்து.
இந்தாருமா,
சொல்லி வையு.
ஆமா இங்க இருங்கப்பா சொல்லி வைங்க.
அவர் யார் தெரியுமா?
அப்பா அவர் யாருப்பா? அவர் வந்ததுலேருந்து லூசு மாதிரியே பண்ணிக்கிட்டு இருக்காப்புல.
இந்தாரு அப்படிலாம் அடிக்க ஒரு ஆம்பளை இங்க நான் தெரியுமா?
யாருப்பா அவரு? ஏ வாய முடியா.
இங்கே போ, நம்ம ஏரியாவில் ஒரு கல்யாணம் நடக்குதுன்னு வை, அந்த கல்யாண வீட்டில் டேய் இவர் தான் மாப்பிள்ளை.
ஆ இவர் தான் இலை பொறுக்குவாரா?
மாப்பிள
மாப்பிள்ளை மோர கடையை பாருங்க.
இவர் தாலி எடுத்து கொடுத்தா தான் அந்த கல்யாணம் நடக்கும்.
அறுபதாம் கல்யாணமா?
அப்புறம் என்ன விளாடாத அம்மா மகளே, இந்த நான் கேட்குறேன், இந்த ஏரியாவில் ஒரு பொதுக்கூட்டம் நடக்குதுன்னு வை, இவர் தான் இங்கே தலைமை தாங்குவார்.
ஆ ஆ பெரிய திருடனும்.
அப்புறம் என்ன
ஆ சரிப்பா சரிப்பா சரி.
எட்டு
அவர் இல்லாமல் கூட்டமே நடக்காங்கிறேன்.
ஆ
எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி, எந்த
ஆ
சொல்லு
பிரச்சனை நான் பேசுறேன் தலை, நான் பேசுறேன்
ஆ
சொல்லு சொல்லு.
தலை. இங்கே இருமா,
நான் சொல்ல மாட்டேன்,
ஏ உன்னை பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காப்ல.
நான் சொல்றேன் நான் சொல்றேன் தலை, நாங்க சொல்றோம் தலை,
இல்லை செவனே நீ இரு. அப்ப இல்லை.
நான் சொல்ல மாட்டேன்.
நான் சொல்றேன் தலை. அம்மா
ஆ ஏ
சொல்லு,
பத்து ரூபா பத்து ரூபா கீழே நடந்தா சரி, நான் சொல்றேன் தலை, உங்க பெருமைய.
நான் சொல்ல மாட்டேன்.
பத்து ரூபா கீழே நடந்தா எடுப்பியா?
சொல்லு சொல்லு,
அட சொல்லாவிட்டா தானே வாயில வந்துட்டு போயிடும். சொல்லு சொல்லுன்ட்டு. அம்மா பத்து ரூபா கீழே நடந்தா
அப்பா நீங்க சொல்லுங்கப்பா.
கேளு
எடுப்பியா?
ஏய்
கேளு. நான் கேட்க மாட்டேன்,
அம்மா
ஏன் உனக்கு காது கேட்காத ஒரு பக்கெட்டு?
நீ கேளு கேளு.
பத்து ரூபா கீழே நடந்தா எடுப்பியா எடுக்க மாட்டியா?
நான் எடுப்பேன். சொல்லிக்கிட்டே இருக்கேன், வாயெல்லாம் பிடிச்சு கிழிச்சுட்டு. இரு.
பத்து ரூபா கீழே நடந்தா எடுப்பியா எடுக்க மாட்டியா?
எடுப்பேன்ப்பா, நான் எடுப்பேன்.
பத்தாயிரம் ரூபா ஒரு கட்டு கிடந்தாலும் பத்தாயிரம் ரூபா நோட்டு ஒரு கட்டாவே கிடந்தாலும் எடுக்க மாட்டார் எங்காலு.
ஏன்
சொல்லு, அப்படி சொல்லு.
ஆ மூலமா அப்படி நினைக்க
அவருக்கு என்ன மூலமா
ஏய்
ஆசைப்பட மாட்டாரு. காசுக்கு ஆசைப்படாத ஒரே சிங்கம்.
ஆசைப்பட மாட்டாராம்? ஆ ஆ
அவர் எல்லாம் தொடக்கூடாது.
சொல்லி வையு.
ஆ மரியாதை கொடுத்து பேசுங்க.
ஆ கேதக்கார வீட்டுக்கெல்லாம் அவர்
சரிங்க தல.
பாப்பா
அம்மா கேதக்கார விடா, அவர் இல்லாம அந்த கேதக்கார விடுன்னு வச்சுக்க,
போவாரா? ஆ ஆ ஆ
சொல்லு.
அங்கே அவர் தான்.
போனாமா?
இந்த அவரெல்லாம் பாடி எடுக்க முடியாதுமா.
ஏய்
தல என்ன தல சிங்கத்துக்கு வந்த சோதனை.
ஆமாடா.
இங்க போ. என்ன நாய் மாதிரி சுத்திக்கிட்டே தெரியல.
ஏய்,
தல
தொர்ராஜ் மகங்கிறனால பேசாம இருக்கேன்.
ஏன் இல்லைன்னா என்ன பண்ணிடுவ?
அம்மா அப்படி பேசக்கூடாதுமா.
என் மாமன் மக.
அவர் எவ்வளவு பெரிய ஆளு.
அந்த ஆளு லூசு ரவுடி பாச்சவனே நீ.
ஏய் தொர்ராஜ் என் மாமன், என் மாமன் மகங்கிறனால பேசாம இருக்கேன்.
அந்த ஆளை பத்தி உனக்கு தெரியும். அருவா எடுத்துட்டு வாயில வெட்டி போடுவாப்புல செவனே நீ இரு.
ஏய், நீ கை கை வைக்கிறியா?
அம்மா
ஏ
வேட்டியை மடிச்சு கட்டணும்னு வச்சு.
தலை எங்க வேட்டி?
ஏய்
ரெண்டு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கிடக்கு போங்க.
ஐயா,
இங்க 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 இங்க
அங்கெல்லாம் எப்படி தெரியுமில்ல?
சிங்கத்தை மூத்தர சந்துக்களை விட்டு இப்படி பண்ணிட்டியம்மா.
மூதேவி இடுப்புல கட்டு வேட்டிய தலைய மறைச்சிக்கிட்டு இருக்க.
கொஞ்சம் அவசரப்பட்டேன், இல்லைன்னா வேற மாதிரி ஆயிட்டு.
ஏ
அம்மா
நீ என்னைக்கு அவசரப்பட்டிருக்க?
இங்க பாரு.
தொடுற வேலை இருக்கக்கூடாது,
ஏய்
இங்க இருங்கப்பா, அந்த ஆள் மூஞ்சி மொழெல்லாம் பேத்து புரிய.
அடிக்கக்கூடாது. ஒரு ஆம்பளை ஆம்பளை அவர் யார்
அந்த ஆள் சோத்த
ஏய்
தெரியுமா?
திங்கிறா, சோத்தை விட்டு வேற எதாவது திங்கிறாயா?
அவர் அவர் யார்
ஏய்
இல்ல அந்த ஆள் மனுஷனா என்ன
தெரியுமா?
ஏய் இரியா.
அவ்வளவு பெரிய வெண்ணான்னு கேக்குறேன்.
அவர் யார் தெரியுமா?
ஏய்
இங்க இங்க வேணாம் வேணாம்.
அடிச்சு மூஞ்சி மொழெல்லாம் பேத்து புரிய. இங்க இருங்க.
அவர் யார் தெரியுமா? வேணாம். இங்க அவர் யாருன்னு தெரியுமா? இங்க வேணாம். தென்பாண்டி சீமையிலே தேரோடும்.
நீ மூடு. இங்க வா.
என்ன தெரியுதுன்னு அதவே பார்க்க சொல்ற.
ஏய் இங்க வா.
ஒண்ணுமே இல்ல, கட்டாத.
நான் அத சொல்லல.
வேற என்னத்த காட்டியிருக்க?
இங்க வா.
போ அங்க பாரு.
அம்மா ஒரு ஆம்பளை கை வைக்கிற தப்பு,
நீ
அந்த ஆளு
வேணாம்.
இரு இரு இரு
இஞ்சாரு
ஆம்பளைன்னு சொல்லிக்கிட்டு தெரியுதாப்ல, சொல்லிக்கிட்டு தெரியுதாப்ல.
இஞ்சாரு
இரு
தல இஞ்சாரு, ஐயோ ஐயோ இஞ்சாரு வேணாம். ஏய் வேணாம், ஓவரா போற ராணி. ராணி ராணி
அறுத்து புரியறது போ
ராணி
வேணாம்.
போ.
ராணி நம்ம மச்சாமா வேணாமா?
ஆ மச்சான் மோர அப்படியே அந்த ஆளு சொல்ல சொன்னாப்ல. இங்க வா, ஊருக்குள்ள இப்படிதான் சொல்ல சொல்லிருக்கியா மச்சானு?
இரு. சிகரெட் உடைஞ்சு போயிடும்.
தலை
ஓகே, இப்போ ஓகே.
தலை இங்க வாங்க. தலை இங்க வாங்க.
என்ன என்ன
எவ்வளவு பெரிய ஆளு, உங்க திறமை என்ன?
ஓ மகங்கிறனாலதான்
ஐநூறு பேர் இல்லை ஆயிரம் பேரா இருந்தாலும் ஏத்துன்னு சண்டை விடுற ஆளு. இங்க இருங்க, இருமா இருமா.
இருப்பா. நாங்க பேசிட்டு இருக்கோம்ல, பெரியவங்க பேசிட்டு இருக்கல, உங்க கூட டிஸ்டர்ப் பண்ண.
இங்க தலை வேட்டியை கட்டுங்க.
எங்கப்பா பெரிய மனுஷன்? நீ பெரிய மனுஷனாயா?
தலை தலையை கோதி விடுங்க. தலையை ஒழுங்கு சரி பண்ணுங்க. ஆ சட்டையை ஒழுங்கா இது பண்ணுங்க. ஆ
ஏன் அழுகுறாப்ல ரவுடி?
அது வேற டிபார்ட்மெண்ட், கண்ணீர் வரத்தாங்க.
இருமா இருமா, இல்லை இல்லை
அப்பா ரவுடி அழுகுறாப்லப்பா.
தலை நல்லா நான் முறைங்க முறைங்க. உங்க தகுதி என்ன, தரம் என்ன, முறைங்க.
அதான் கண்ணு.
சொல்லு, இன்னியா சொல்லு.
ஆ நெஞ்ச தூக்குங்க.
என்ன
ஹலோ இங்க வாங்க.
பாரு.
தலை நெஞ்ச தூக்குங்க. ரெடியா? நல்லா முறைங்க. ரெடியா? ஆ இப்ப அடிமா.
எல்லாம் உன்னால வர்ற வேணாம். உங்கரு மரியாதையா இருந்துக்க. அவன் ரெண்டு அடியோடு விட்டுருப்பான். என் தலையை பத்தி தெரியுமான்னு கேட்டதுக்கு அப்புறம் தான் அவன் சோறு திங்கிறானா பீதிங்கிறானான்னு கேட்கறான். அடிக்கிறல்ல மயிரை புடுங்குது, எனக்கு வலிக்குது.
கொதிக்கிறது தல.
இல்ல அந்த ஆள் மாதிரியே நீனும் பண்ணாம.
ஏய், அப்ப எனக்கு நிக்கலைங்கிறியா?
ஏய் போயா அப்படி இல்ல பத்தியெல்லாம் பேசிக்கிருக்காம.
உனக்கு இன்னும் தெரியல, வாய்ப்பு கொடுத்து பாரு.
ஆ என்ன
ஏய், நீ அடிச்சிருப்பா. இதுக்கெல்லாம் நான்
பெரிய காமெடியா இதாங்க.
ஐயோ மறுபடியும் கீழே போகுதுமா?
ஐயோ
என் மானத்தை தாங்கிறதுக்குன்னே பிறந்திருக்கேன். ஒழுங்கா நின்னு தொலை, அசிங்கப்படுத்தாத.
உனக்கே இங்க யாரு உனக்கே நிக்க மாட்டேங்க, நான் பேசினா எப்படியா நிக்க?
மூடு. அடிச்சிட்டல்ல, அடிச்சிருப்போ.
ஆ
என் லைஃப்ல நான் வாங்காத செருப்படியா, நான் வாங்காத விளக்கமா தெரியா, இதெல்லாம் சிம்பிள் மேட்ரு. கேர், நீ அடிச்சா இறங்கிருச்சா? சரி, நீ இங்கிட்டு வா, நான் அங்கிட்டு போய் அசிங்கப்படுத்துறியா நீ? இப்போ எப்படி நிற்கிது பார்.
இன்னும் கொஞ்ச நேரத்துல பார்.
வைக்கிற ஆள் வைக்கணும், வைக்க தெரியலன்னா அப்படித்தான் வரும்.
என்னது நீனே உன்னைய மறந்துட்டு திரியிற, நீ பேசுற வாயெல்லாம் கிழிச்சு புரியும் கிழிச்சு என்கிட்ட வச்சுக்காத உன் பேச.
ஏய், ரைட்டு, ஓகே, thank you. பேசுறியா?
ஆ மனுஷனா நீனு?
பேசு. காரி துப்புறியா? Thank you. அது எனக்கு பன்னீர் தெளிச்சது மாதிரி. இந்தா செருப்பு எடுத்து அடியனியா அடிங்கிறேன்.
அப்படியா?
அது எனக்கு கிரீடம் கட்டின மாதிரி. விளக்கமாறு உள்ள கிடக்கு, அதை எடுத்து அந்த அடி. அது எனக்கு வெஞ்சாமரை வீசுற மாதிரி.
ஆத்தே
சாணியை கரைச்சி என் தலையில ஊத்து, அது எனக்கு திருமஞ்சன அபிஷேகம் பண்ண மாதிரி. பிய்ய எடுத்து என் மூஞ்சில சப்னாடி, அது எனக்கு சந்தன காப்பு சாத்துற மாதிரி.
அது கிடைக்குமானே?
எதுக்கும் கலங்க மாட்டேன். உலகத்திலேயே ஒன்னா நம்பர் மழுங்க பையன் நான் தான். வா இப்ப பேசு.
ஒன்னா நம்பர் மழுங்க பையலா?
மைக்கு போட்டு மேடை போட்டு ரெண்டு கேமரா வச்சு சொல்லியிருக்கேன், நான் மழுங்க பையன் தான்.
ஆ
நீ எப்படி?
நான்லாம் ரோசக்கார ஆள். எங்கள் அண்ணன் எங்கள் அப்பா எங்கள் அண்ணன்லாம் இருந்தாங்கன்னா நாங்கள் அந்த ஊரை விட்டே காலி பண்ணி போயிடுவோம்.
ஏய், உங்க ரோசத்தை இப்ப நான் பாக்குறேன்.
பிடிக்காதவங்க யாராவது இருந்தாங்க.
நீ ரோசக்கார தானே?
ம் நான் ரோசக்கார ஆள் தான்.
நான் மழுங்க பையன் தானே?
ம் என்னன்னு?
கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? மழுங்கன் பொழைச்சான் மானஸ்தன் செத்தான். ஏன் சொல்லு?
ஏய் மானசந்தேன் பொழைச்சேன், மல்லிங்க செத்தேன்.
கிழிச்சா கிழிச்சா.
அவன் கிழிக்கல, அவன் தான் பொழைச்சேன்.
இப்ப யாரு சாகுறா யாரு பொழைக்கிறான்னு பாப்போமா?
பாப்போமா?
ஒரு டெஸ்ட் வைக்கலாமா? இப்ப நீ மான நீ மானசு தானே, நான் மழுங்க போய் தானே?
ம் நான் நான் மானஸ்தேன், நீ மழுங்க.
ஒரு பேச்சுக்கு சும்மா காய்ச்சிக்கு நீ ஒரு அஞ்சு லட்ச ரூபா என்கிட்ட கடன் வாங்கிட்ட.
ஒரு பேச்சுக்கு சும்மா வச்சுக்கோ. என்னது அஞ்சு லட்சமா?
டோர் லாக் பண்ணு, சும்மா தான் சொன்னேன், பயப்படாத. வருஷம் அஞ்சாயி போச்சு, நீ வட்டியும் கட்டல முதலும் கட்டல.
வட்டியும் கட்டணும்,
ஃபோன் பண்ணி கேட்கலாம்னு கூப்பிட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுக்கிறேன்.
செல்லு தண்ணிக்குள்ள விழுந்துருச்சு.
இன்னைக்கு நம்ம பொம்மல் நாயக்கன்பட்டிக்கு பப்புன்னு யாருன்னு தெரியாம வந்து மாட்டிட்டேன்.
உன் நாடாமும் தெரியாம உன்கிட்டே வந்து மாட்டேன் பாரு.
மாட்டிருக்கியா? இப்ப நான் கடன் கொடுத்தவன் கேட்பனா இல்லையா?
கேப்
எப்படி கேட்கறேன்?
ஏ நம்ம காசு கொடுத்துருக்கோம், சும்மாவா?
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அஞ்சு லட்சத்துக்கு கொடுத்துருக்கோம், வட்டியும் கட்டலை முதலும் கட்டலை, சும்மா கேட்காம இருக்க முடியுமா? என்னம்மா ராணி நல்லா இருக்கியா? வீட்டில் அம்மா அப்பாலாம் எப்படி இருக்காங்க?
ஆ
ஆமாம் நீ நல் என்னையா உடம்பு கிறங்கி போயிட்ட?
ஆறு
ஆத்தா நீ நல்லா சாப்பிட்டு தெம்பாக இருந்தாதான் பத்து நாடகம் ஆட முடியும், இருக்கிற கடங்கட்டெல்லாம் கட்ட முடியும்.
ஆ
ஆமாம் நீ இப்படி சாப்பிடாம இப்படி இருக்காத, உடம்ப முதல்ல பாரு. கடன் முக்கியமா, வட்டி கட்டுறது முக்கியமா? காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஓ உடம்ப பார்த்துக்கோ, நீ பொட்டோடையும் பூவோடையும் நல்லா அண்ணன் ஆசீர்வாதத்துல நல்லா இருக்கணும்.
ஆ அது சரி. எந்த வெண்ணெய் ஆசீர்வாதத்தோட
ஆமாம் நீ எப்போவுமே ஜூஸாக சாப்பிடு, உனக்கு என்ன வேணுமோ நல்லது கெட்டதை வாங்கி சாப்பிடு. அண்ணன் சோத்துக்கே வழி இல்லாமல் இருக்கிறேன்.
உனக்கு கடன் கொடுத்தா அப்படி தாண்டி தெரியணும். இவளுக்கு அஞ்சு லட்சத்தை கொடுத்துவிட்டு என்னம்மா ராணி நல்லா இருக்கியா, உடம்ப பார்த்துக்குமா, மயிரை புடுங்குமா, நீ தின்னு திங்காட்டி போ, நான் கேட்குற மாதிரி கடனை எப்படி ஏண்டி எச்சிக்கல நாய, ஏய் வாய முறி லொப்ப நாய, பேசாதடி பேச்சிருக்கி வாங்க, ஏய் வாங்க நிரடி கடை பத்து வட்டினாலும் பரவாயில்ல கொண்டாங்க கொண்டாங்கன்னு குடும்பத்தோட பிரியாணியை வாங்கி பியத்துன மாதிரி ஹாவு ஹாவுன்னு எரிஞ்ச பேசாதடி.
மயிரை பிடுங்க உடம்ப. ஏ இங்க அவ்வளோ சரியா
இதுல இந்த அம்மாளுக்கு கார்பரேஷன் குழா தண்ணி ஒத்துக்காதான், பிசுலரி வாட்டர் வேணுமா, கல்யாணிக்க மூத்தத்தை குடிலா பேசாதடி பேச்சிருக்கி.
சரியா உனக்கு அவ்வளோ
கலை கடன் கொடுக்க வக்கில்லாத நாய் உனக்கு சிகு சிகு பாவாடை சட்டை அவுத்து போட்ட அம்மனை குட்டியா பிராய்லர் கோழி மாதிரி வெள்ளை வெள்ளேர்னு முத்தாளம்மன் கோயிலை சுத்தி வாடி பேசாதடி.
சரியா உன் கற்
என் பணத்தை பத்து வீட்டுல பத்து பாத்திரம் தேய்ச்சா அது கொடுக்கணும்டி, பத்து பாத்திரம் தேய்க்க முடியும்னா பத்து பாயிட்ட போயாவது கட்டு அப்படின்னு நான் கேட்கிறேன்னு வச்சுக்க.
ஏ வாய முடியா, அதான் கேட்டுட்டியா?
கேட்டுட்டேன்.
ஆ அதெல்லாம் ஊர்ல கிடக்குற இதெல்லாம் வித்துப்புட்டு, ஆமா விற்காத வித்துப்புட்டு உன் கடனை அடைச்சிட்டு தூக்கு மாட்டி தொங்கிருவேன், தூக்கு மாட்டி தொங்கிருவேன்.
ரோசக்காரி என்ன செய்வேன்? என்ன செய்வ? கைவிடு, வேலை முடிஞ்சுச்சு, நீயே ஒத்துக்கிட்டியே.
யா என்ன
ரோசக்காரி தூக்கு மாட்டி தொங்கிடுவேன். மலங்க தீர்ந்தா மானஸ்தி செத்து போறியா?
ஒரு வார்த்தையில கொன்னுட்டியா?
இப்ப தோசையை பரட்டி போடுவோமா? இப்ப நான் ஒரு ஐம்பது ரூபா உங்ககிட்ட கடை வாங்கிவிட்டேன்.
ஏ நான் மட்டும் அஞ்சு லட்சம், நீ ஐம்பதா?
ஆள் சத்துக்கு தகுந்ததாம்மா வாங்கணும்.
ஏங்க
அஞ்சு கோடி வாங்கினாலும் நீ அடைக்கலாம்.
ம்
ஆண்டவன் உனக்கு அந்த அமைப்பை கொடுத்துருக்கான்.
ஏய்
நம்மனால முடியாது, புண்ணாக்கி போடுவாங்க. ஏதோ சரக்கு அடிக்க காசு இல்லாமல் ஒரு ஐம்பது ரூபா வாங்கிவிட்டேன். இப்போ நான் கடனை கட்டலை. எங்க நீ என்ன கேளு.
ஏ கொஞ்சமா அறிவு சூடு சோனமான வெக்க ரோசை எதா இருக்கா? சோத்த திங்க, சோத்தை விட்டு புண்ணாக்கையா திங்கிற?
சவாஸ்.
எரும மாடு எரும மாடு ஐம்பது ரூபா கூட. ஏ அற போத நாயே, உனக்கு என்ன க கையெடுத்து கும்பிட சொன்னாலா? உனக்கெல்லாம் எதுக்கு வேட்டி சட்டை?
ஓ thank you.
இதுக்கு மொட்டை குண்டியா திரிய வேண்டியதானே? மானங்கட்ட ஜென்மமா இருக்க, உனக்கெல்லாம் கொடுக்க ஐம்பது ரூபா கொடுக்க வக்கு இல்லை. இதுக்கு என் மூத்தத்தை வாங்கி குடிக்கலாம் அந்த மானங்கட்ட பொழப்புக்கு.
ஆ எதை குடிக்கலாம்?
ஆ மூத்தத்தை குடிக்கலாம்னே.
போதை வருமா?
ஆ எதுல
போதை போதை வருமா? மூத்திரத்தில் போதை வரும்னு தெரிஞ்சா நானூறு ஐநூறு கடையில் என்ன மயிருக்கு நான் செலவு பண்ணுறேன். அழகா ஓங்கிட்டே அஞ்சு லிட்டர் கேனை கொடுத்து விடுறேன்.
அஞ்சு லிட்டரா?
நீ கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிச்சு, டேய் நீ கொடுக்கறதுனா கேன் கூட வேண்டாம், வளரும் பிள்ளை அப்படியே சாப்பிடுவேன்.
ஆ ஆ
இங்க வா. இப்ப என்கிட்ட நீ என்ன கேட்கற?
எப்போ ஐம்பது ரூபா காசு கொடுப்ப?
ஒரே வார்த்தை தான் கொடுப்போம்ல, இருக்கும்போது வாங்கிக்க.
ம், அதான் எப்போங்க கொடுப்பீங்க? எப்பயா இருக்கும்?
வேலை வெட்டிக்கு போனா தானே காசு இருக்கு.
எப்பயா வேலை வெட்டிக்கு போவ?
போகணும்னு மூடு வந்தா தான் போவேன்.
எப்பயா மூடு வரும் வேலை வெட்டிக்கு போவ?
மூடு வந்தா நீ வாரியா?
ஏய்
என்கிட்ட பணத்தையும் கொடுத்து விட்டு படுக்கவும் வரமுடாடா. என்கிட்டலாம் கடை குடிச்சவன் தான் வாங்க முடியலையேன்னு தூக்கு போட்டு சாகணுமே தவிர நான் மசூரோட சாக மாட்டேன். அதுக்கு தான் சொன்னா, ரோசக்காரனுக்கு காசை கொடு, மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுன்னா.
ஆ
ஏன் காசை ரோசக்காரன்ட்ட கொடுத்தா சுருக்குன்னு ஒரு வார்த்தையில பணம் வந்துடும்.
யா
மழுங்க பயலுக்கு பொண்ணை கொடுத்தா தான் இப்போ நீ எம்பிட்டு அடிக்கிற, எம்பிட்டு திட்டுற, வாங்கிட்டு உன் கூட குடும்பம் நடத்துறனா
அவரை பத்தி தெரியாது.
என்ன என்ன சொன்னா கவலைப்பட மாட்டேன், அடிச்சுட்டு போ.
யோ போயாங்கிட்டு போயாங்கிட்டு,
சரி வா வா, நம்ம கூட சமாதானம் போவா.
முதல்ல தொட்டு பேசாதே, போயாங்கிட்டு.
அடுத்தா தொடப்படாதாக்க. அப்புறம் அன்னைக்கெல்லாம் போட்டு அமுக்குன்னு பேசாம தான் இருந்த.
நான் அப்பா இருந்தாலும் என்னப்பா? ஏ எங்கே நான் என்னைய போட்டு அமுக்குனேன்?
அன்னைக்கு மூடு இருந்திருக்கு, இன்னைக்கு மூடு இல்லை.
ஏ போயாங்கிட்டு மூடை ஏத்துற.
சரி ஓகே.
இந்தாருங்க, தொட்டு பேசுற வேலை இருக்கக்கூடாது.
என்னவா யா
ஏங்க ஒரு கல்யாணம் ஆகாத பிள்ளைய தொட்டு பேசுறீங்களே
அந்த ஈர வெங்காயம் எனக்கு தெரியும். கல்யாணம் ஆகாதனால தான் தொடறேன்.
ஏன்?
ஆயிருந்தா தொட மாட்டேன். புருஷன்காரங்க வாயிலே வெட்டுவாங்க.
நான் சொல்றது உங்களுக்கு புரியலைன்னு நினைக்கிறேன்.
என்ன புரியல?
வயசுக்கு வந்த பிள்ளைய தொடக்கூடாதுங்க, நாளைக்கு யார் கல்யாணம் பண்ணுவா?
என் மெண்டல் மாமா வயசுக்கு வந்தாத்தான் தொடரும். வயசுக்கு வராத பிள்ளைய தொட்டோம்னா பாலியல் பலாத்காரம் உள்ள கொண்டு வச்சு குத்துவாங்க.
அப்பா எனக்கு அந்த பலாரம் வேணும்ப்பா, நீங்க வாங்கியே தர மாட்டேங்கிறீங்க. எனக்கு
அழுகாத
பலகாரமா
பசிக்குது, எனக்கு வேணும் அந்த பலகாரம்.
அழுகாத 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 அழுகாத.
ஓ போயாங்கிட்டு,
இங்கே இங்கே அழுகாதம்மா.
ஓ போயாங்கிட்டு.
அம்மா இந்தாரு, காலையில்
பலகாரம் இல்ல,
அப்பா
காலையில் உனக்கு நான்
பலாத்காரம்.
ஏ போயாங்கிட்டு, உனக்கு கிடையாது.
காலையில் அப்பா பாலியல் பலாத்காரம் வாங்கி தரேன்.
ஆ அப்பா வாழ்க.
காலையில் வாங்கி தரேன் அப்பா.
அண்ணே எனக்கு அந்த பலகாரம் வாங்கித்தானே. எவ்வளோன்னு விசாரிக்கவா? அந்த ஆளுகிட்ட போய் விசாரிக்கலாமா? நீ எப்படியாவது எனக்கு வாங்கித்தா.
அம்மா அம்மா,
டேய், இந்த வருஷம் தீபாவளிக்கு நம்ம வீட்டிலே பண்ணுறோம்.
ஆ தீபாவளிக்கு நம்ம வீட்டிலே பண்றோம்.
ஆ
ஆ என்ன
அவன் என்ன சொல்றான்னு தெரியுதா? உங்க அப்பன் தீபாவளிக்கு உன்னை பலாத்காரம் பண்றானா?
ஏங்க எங்க அப்பா பலகாரம் பண்றாராங்க.
எத்தனை பலகாரம் பண்ணுறோம்?
நல்ல குடும்பம்டா. டேய் அம்மா என்னை மன்னிச்சுக்க.
உனக்கு தான் பலகாரம் செய்ய தெரியல. எங்க அப்பா வீட்டுல நல்லா செய்வாரு. தீபாவளிக்கு எங்க வீட்டுல பலகாரம்.
ஏய் நீ மட்டும்தான் லூசுன்னு நினைச்சேன், உன் குடும்பமே லூசாடா.
ஹலோ இந்த இருக்கா, நானே என் மகளை தொட்டதில்லை, நீங்கள் தொடுறியா?
அப்படியெல்லாம் பேசாதீங்க, எங்க குடும்பம் கௌரவமான குடும்பம்.
ஏய் பைத்தியம் மாமா, நீ தொடாம இருக்கலாம், நான் புருஷன் தொடத்தான் செய்வேன்.
ஆ ஏ
அவ்வளவு ஏங்க என் பொண்டாட்டியே நான் தொட்டதில்லை, நீங்கள்
அது ப என்னது என்ன சொன்ன?
என் பொண்டாட்டியே நான் தொட்டதில்லை. அப்புறம்
ஏமா இவர் உங்க பெத்தப்பாவா சித்தப்பாவா?
ஆஹா, அவருக்கு தான் நான் பிறந்தேன். எங்க அம்மா தான் அவருக்கு பொண்டாட்டி.
நெசமாவா?
நிஜமாலே எங்க அம்மா அவருக்கு பொண்டாட்டி.
என்னடா ஒரு மாதிரி கண்ணை கட்டிட்டு வருது? நீ இவங்க ஆத்தால தொட்டதே இல்லையா?
எந்த பொருளும் வச்சுக்கிற பொறுத்தா இருக்கு. புழங்கினா பழசா போயிடும்.
உன்னாலதான்டா நான் கெட்டு குடிச்சவரா போனேன். இப்படி சொல்லி சொல்லியே என்ன இப்படி ஆக்கிட்டியடா. டேய் நெசமாவே நீ தொட்டது இல்லையா?
ஐயோ, அப்புறம் எப்ப தந்துடு புள்ள?
அப்ப அதை கேட்குறீங்களா? இது ஆண்டவன் கொடுத்த புள்ள.
ஆ அரை சக்க ஆண்டவன் கொடுக்கலடா, அடுத்த வீட்டுக்காரன் கொடுத்துருக்கியா?
ஆ எங்க குடும்பம் கௌரவமான. அப்பா குடுங்கப்பா போஸ். அண்ணே
அது எல்லாமே எதுக்குடா கல் நெல்லு தின்ன கோழியாட்டம் விரைச்சிக்கிட்டு நிக்கிறிய?
சிரிச்சுக்கிட்டே
ஐயா டேய், கேமரா அங்கிட்டு இருக்க முதவி குண்டியை காமிச்சிருக்க. நீங்க போஸ்ட் கொடுத்த லட்சணம் தெரியுது. நீ வெத்தலை கம்பெனியா நீ? அப்படி சொல்லு. கொப்பை வெத்தலையை தடவிட்டே இருந்திருக்கியான், பக்கத்து வீட்டுக்காரன் கோத்தால தடவிட்டியா.
இங்க இருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. எங்க குடும்பம் கௌரவமான குடும்பம் சொல்லிட்டு இருக்கேன்.
இப்ப குடுக்கடா குடும்பத்தோட போஸ். நம்ம போட்டாலும் வருவோம், தினத்தந்தி போட்டாலும் நம்ம குடும்பம் கௌரவ குடும்பம்னு வரும்.
என்ன மூஞ்சிக்கிட்ட வந்து பேசுறீங்க?
சூப்பரா இருக்கும். ஆமா இங்க ரைட்டா, உங்க குடும்பத்துல ஐக்கியமாயிடுறேன்.
அண்ணனுக்கு கொஞ்சம் வெத்தலை கொடுங்க. ஆமா
அதை கேட்டுத்தாடா இந்த குட்டி.
யோ போயாங்கிட்ட மறந்துட்டு திரும்ப நீ வரல.
சரி, இங்க என்ன பண்ணிட்டு இருக்க?
மாம்பழம்
Come on tell me.
சக்கா சவந்த பழம் தேனாக இனிக்கும் பழம் எல்லாரும் வாங்கும் பழம் ஏழைக்குன்னு பிறந்த எத்தனை பேருக்கிட்ட மாம்பழம் பாத்தியா?
போலாம் போலாம். ஹலோ
எடுத்து வந்த சரி மாம்பழத்து பாத்தியா? கைட்டோட கம்மா குடிச்சு பார்க்க வாட்டம்மா இருக்குது என்கிட்ட. மாம்பழம் வைக்கிறீங்க.
அடி மாமா வைக்க வந்த உங்க அம்மா.
அனாவசியமா எங்க அம்மா பத்தி பேசினா வாயெல்லாம் கிழிச்சு போடுவேன்.
ஏன் எங்க அத்தை நான் பேசுறேன்.
தேவையில்லாம எங்க அம்மா பத்தி பேசாது. எங்க அப்பாவுக்கு கோவம் வந்துச்சுன்னா அப்புறம் என்ன நடக்கும்னு தெரியாது.
ஏய் எங்க மாமா அத்தை நான் பேசுவேன்.
எங்க அப்பாவுக்கு ஏ இங்க எங்க அப்பாவுக்கு கோவம் வராது, கோவம் வராது.
போஸ் கொடுத்துருக்கேன் பாரு. ரைட்ல.
சிரிங்கப்பா.
ஐயோ, பல்பொடி விளம்பரத்துக்கு வந்தவங்க மாதிரியே இருக்காங்களே. ஐயா, உங்களை போஸை போட சொல்லிடுறேன். அப்பா சுரேஷ், அந்த போஸை போட்டிருப்பா. போதும் போதும். இப்ப கூட போசு.
என்ன மைக்கு அங்கே இருக்கு?
ஐயோ எவ்வளோ போஸ் கொடுத்தது போதும் முடி வாடி. நாடகம் பெரிய நாடகம், அடுத்தடுத்து வர்ற ஆளுக்கெல்லாம் வாய் அது செய்யக்கூடாது.
அதனால என்ன பண்ணுவோம்? பாதி நாடகத்தை கட் பண்ணுவோமா?
நீ கட் பண்ணுறதுலேயே குறியா இருக்க நீ.
வேற இல்லைங்க, பெரிய நாடகமாக இருக்குன்னு சொன்னீங்க.
நான் உன்னை கேட்கட்டா?
என்ன கேட்க போறீங்க?
நான் உன்னை செய்யட்டா?
என்ன என்ன நீங்கள் செய்ய போறீங்க?
செய்வேன். யாடி செய்ய போறேன்? கல்யாணம் செய்யட்டா?
எடுனே அந்த சுத்தியல நான் அந்தால செஞ்சிடறேன்.
ஏய் சுத்தி இல்லை சரியா
எடுனே முதல்ல. ஆ அண்ணே எடுனே, ஒரே அடித.
மாமா? வேண்டாம்.
சுத்தி ஏமாந்துவோம்.
சுத்திகள் ஏமாந்து போயிருமா?
ஏய் நீ மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டு இருக்க, வெளியில கேட்குது, புரியுதா? மனசுக்குள்ள வச்சுக்காதா இருந்தாலும்.
ம் நீங்கள் காதலை வேமா பண்ணுங்க, எனக்கு வேலை இருக்கு.
I love you. கரெக்ட்.
இனிமே தான் என் தொழிலை நீங்கள் பார்க்க போறீங்க.
ஆமாம், நான் பார்ப்பேன். காலை புலந்துட்டு கிடக்கிறத பார்ப்பேன் தான்.
ஏன் யாராவது அதை கேட்டாங்களா?
சரி கூட பார்த்துக்கிறேன். Okay, thank you. உன்னை நான் எப்படி வச்சுக்கிறேன்?
அடுத்தடுத்த சீனுக்கு நான் கிளம்ப வேணாமா?
Five thirty.